சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அருந்ததியர் இடஒதுக்கீடு போராட்ட இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பட்டியலின இடஒதுக்கீட்டை வகைப்பாடு செய்ய வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர். நாகையில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஆட்சியர் ஆகாஷ் சகோதரன் இடத்தில் நின்று அட்சதை தூவி ஆசீர்வதித்தார். பின்னர் தாம்பூல தட்டில் சீமந்த பொருட்களையும் அவர் வழங்கினார். வளைகாப்பில் பங்கேற்ற பெண்களுக்கு 5 வகையான சாதங்கள் பரிமாறப்பட்டன. திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோவிலில் பூச்சொரிதல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மேலதாளம் முழங்கிட கூடைகளில் பூக்களை கொண்டு சென்றனர். பின்னர் பக்தர்கள் எடுத்துச் சென்ற பூக்கள் முழுவதும் அம்மனுக்கு சார்த்தப்பட்டு தீப ஆராதனை காட்டப்பட்டது. கோவில்பட்டி அருகே குருமலை மலைக்குன்றின் அடிவாரத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு திரும்பிய செல்வமுருகன் என்பவர் அங்கு மயில்கள் உலாவுவதைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தார். அப்போது நிலக்கடலையை வழங்கிய அவரிடம் மயில் ஒன்று அன்பாக பழகிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேசிய பேரிடர் மீட்புப் படை சார்பில் ஆபத்தில் சிக்கியவர்களை மீட்பது குறித்த ஒத்திகை நடைபெற்றது. இதில் பேரிடர் காலத்தில் ஆபத்தில் சிக்கியவர்களை எவ்வாறு மீட்பது என்பது குறித்து தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் உண்மை நிகழ்வு போலவே செய்து காட்டினர். கோவை மாவட்ட வனத்துறை அலுவலகத்தில் பன்னாட்டு வனநாளை முன்னிட்டு யானை மனித மோதல் தடுப்பு குறித்த கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் ஒரு பகுதியை எல்லையாக நிர்ணயித்து வாழும் யானை உள்ளிட்ட வனவிலங்குகளை இடமாற்றம் செய்தால் அவை பிழைக்க வாய்ப்பு குறைவாகவே இருக்குமென மாவட்ட உதவி வன அலுவலர் விஜயகுமார் தெரிவித்தார். தேனி மாவட்டம் அல்லிநகரில் உள்ள அரிசி அரவை ஆலையில் குடிமைப்பொருள் குற்றப்பிரிவு காவல்துறையினர் ஆய்வு செய்தனர். அப்போது அரிசியை மாவாக அரைத்து கோழி தீவனமாக மாற்றி கேரளாவுக்கு அனுப்புவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 27 டன் நியாய விலைக்கடை அரிசியை அவர்கள் பறிமுதல் செய்தனர்.